அனைவருக்கும் வணக்கம். வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகா ஒடுகத்தூர் அருகே குப்பம்பாளையம் கிராமத்தை சேர்ந்தவர் தான் பரத். வயது 36. கேட்ரிங் படித்துவிட்டு சென்னையில் ஒரு தனியார் ஹோட்டலில் சமையல் மாஸ்டராக வேலை பார்த்துட்டு வராரு. கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு தான் பெங்களூரு பகுதியை சேர்ந்த நந்தினி என்புடன் இவருக்கு திருமணம் நடைபெற்றுள்ளது. இந்த தம்பதிகளுக்கு தற்போது 4 மற்றும் 3 வயதில் 2 பெண் குழந்தைகளும் உள்ளது. சென்னையில் வேலை செஞ்சுட்டு வரக்கூடிய பரத் வாரத்துக்கு ஒரு முறை, அதாவது லீவு நாட்களில் ஊருக்கு வந்துட்டு போகிறத வழக்கமாக வச்சிருக்காரு. அப்படி தான் அவர் நேற்று முன்தினம் பரத் ஊருக்கு விடுமுறைக்காக வந்திருக்காரு. மாலை சுமார் 6 மணி அளவில் தன்னுடைய மனைவியையும் இளைய மகளையும் தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் குருவராஜாபாளையம் பகுதிக்கு போயிட்டு அங்கிருந்த கடைகளுக்கு போயிட்டு தனது வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் வாங்கிட்டு தான் குழந்தைக்கு தேவையான பொம்மைகளையும் வாங்கி கொடுத்துட்டு மறுபடியும் வீட்டுக்கு திரும்பி வந்திருக்காரு. அப்படி வர வழியில தான் பரத் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இது குறித்து தகவல் அறிந்த மாவட்ட போலீஸ் சூப்பரண்டான மயில்வாகனன் நேரில் சென்று பார்வையிட்டு விசாரணை நடத்தினார். மேலும் தடவியல் நிபுணர்களும் வரவழைக்கப்பட்டு தடயங்களும் சேகரிக்கப்பட்டன. இதற்கிடையில் கொலை நடந்தபோது சம்பவ இடத்துல உடனிருந்த அவருடைய மனைவியான நந்தினி கிட்ட போலீசார் விசாரணை செஞ்சுருக்காங்க. அப்போ நந்தினி போலீசார்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் ஹஸ்பண்டு தான் பைக் ஓட்டிகிட்டு வந்தார், நான் பின்னாடி ஒரு கையில் குழந்தையையும் இன்னொரு கையில் கொடையும் பிடிச்சிட்டு இருந்தேன் சார். தென்னை மட்டை கடந்தது என் ஹஸ்பண்ட் கவனிக்கலை, அது மேலே ஏற்றதுனால வலிக்கு விழுந்து என் ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாரு அப்படின்னு அவங்க வாக்குமூலமாக கொடுத்துருக்காங்க. வலிக்கு இருந்த மனுஷனா இப்படி சரமாரியாக அறிவாளால் யாரோ வெட்டின மாதிரி காயங்களோட இறந்து போகாரு, இதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லி மனைவி கிட்ட கேட்கும்போது திரும்ப திரும்ப இதை தான் சொல்லியிருக்காங்க. அப்போ தான் போலீஸாருக்கு அவளோட 3 வயது மகள் இருப்பதை கவனிக்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக அந்த குழந்தைய ரகசியமாக கொஞ்சம் தனியாக கூட்டிகிட்டு போய் பாப்பா என்னம்மா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகிட்ட போலீஸார் விசாரிக்கிறாங்க. அப்போ தான் அந்த குழந்தை போலீஸார்கிட்ட சொல்லியிருக்கு, சஞ்சய் மாமா தான் அப்பாவை இப்படி வெட்டினாரு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை அழுதுகிட்டே சொல்லியிருக்கு. இதை கேட்ட போலீஸாரே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அதை அடுத்து பரத்துடைய மனைவியான நந்தினியை போலீஸார் தனியாக அழைத்து விசாரணை நடத்தியிருக்காங்க. அப்போதுமே எனக்கு எதுவும் தெரியாது சார், வாகனம் தவறி கீழே விழுந்தது மட்டும் தான் எனக்கு தெரியும். நான் அதுக்கப்புறம் எந்திரிச்சு பார்க்கும்போது என் கணவன் இப்படி கிடக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப அதே தான் முன்னுக்கு பின் முரணாக சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. இதனால் போலீஸார் இந்த மாதிரி விசாரிச்சா இவன் எதுவும் சொல்ல மாட்டா, நம்மளுடைய பாணியில் விசாரித்தா மட்டும்தான் அனைத்து உண்மைகளும் வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகமடைந்த போலீஸார் அந்த பெண்ணை அழைச்சிட்டு போய் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. இதில் தான் பரபரப்பான தகவல்கள் வெளியாக இருக்குது. அதாவது கடந்த 2 ஆண்டுகளாகவே நந்தினிக்கும் அவருடைய எதிர் வீட்டில் வசித்து வரக்கூடிய திருமூர்த்தி என்கிற சஞ்சய் என்ற 21 வயது வாலிபனுக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. ஆரம்பத்தில் அக்கா அக்கா அப்படின்னு சொல்லி தான் பழகிட்டு வந்திருக்கான். அதுக்கப்புறமா அக்கா தங்கச்சி அக்கா தம்பி உறவு தானே அப்படின்னு சொல்லி பரத்தும் இதை கண்டுக்காமல் இருந்திருக்காரு. ஆனால் நாளடைவில் இவங்களுக்குள்ள இந்த உறவையானது தகாத உறவாக மாறியிருக்கு. வாரம் ஒரு முறை மட்டும்தான் பரத் ஊருக்கு வருவார். இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட நந்தினியும் சஞ்சயும் தினமும் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கள்ளக்காதல் நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே போயிருக்கு.
ஒரு கட்டத்தில் இவங்களுடைய இந்த அக்கா தங்கை உறவானது இப்போ தவறான உறவாக மாறிடுச்சு. ரெண்டு பேரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத அறிந்த பரத் வந்து தன்னுடைய மனைவியை வந்து கண்டிச்சிருக்காரு. இதனால் இவங்க இருவருக்கும் இடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்திருக்கு. மேலும் இந்த தகராறு நடக்கும் போதெல்லாம் இது குறித்து கள்ளக்காதலன் சஞ்சய்க்கும் நந்தினி வந்து தகவல் கொடுத்துட்டு வந்திருக்காரு. இதையும் வந்து இந்த தகவலும் வந்து பரத்துக்கு தெரிஞ்சு அவர் ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அதுக்கப்புறமும் தன்னுடைய மனைவியை மீண்டும் வந்து எச்சரிச்சிருக்காரு. இது சம்பந்தமாக கணவன் மனைவிக்கு இடையே வந்து சமீபத்தில் மிகப்பெரிய அளவில் தகராறும் ஏற்பட்டிருக்கு. இதனை வந்து அழுது கொண்டே தன்னுடைய கள்ளக்காதலன்கிட்ட வந்து நந்தினி வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதனால் ஆத்திரமடைந்த கள்ளக்காதலன் சஞ்சய் இனி பரத்தை நம்ம உயிரோட விடக்கூடாது, அவரை வந்து கொலை செய்கிறது தான் இதுக்கு ஒரே வழி அப்படின்னு சொல்லி அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டமிட்டிருக்காங்க. அதன்படி தான் இரண்டு பேருமே சேர்ந்து பரத்தை தீர்த்து கட்ட முடிவு செஞ்சிருக்காங்க. நீண்ட நாட்களாக திட்டமிட்டு ஊருக்கு வந்த கணவரான பரத்தை நந்தினி மாலை நேரத்தில் கடைக்கு வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க. இருட்டுற வரைக்கும் பொருட்களை வாங்குறேன் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி நேரத்தையும் கடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் குழந்தையும் வந்து பொம்மை வாங்கிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பொம்மை வாங்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே இருட்டுற பிறகு தான் ஊருக்கே வந்து திரும்பியிருக்காங்க. அப்படி ஊருக்கு இருட்டும் போது திரும்பி வரும்போது தான் வர வழியில் வந்து சஞ்சய் வந்து தென்னை மட்டையெல்லாம் போட்டு அவங்கள வழி மறித்து பரத்தை சரமாரியாக வெட்டி கொலையும் செஞ்சிருக்காரு. பின் பரத்தை வெட்டி கொலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சஞ்சய் அருகில் இருந்த ஒரு கிணத்துல போய் குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை எல்லாம் மாற்றிட்டு திரும்ப அங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக இங்கே சம்பவ இடத்துக்கே வந்து கூட்டத்தோட கூட்டமாக இருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு. அப்போ வந்து நந்தினி வந்து போலீஸார்கிட்ட என் ஹஸ்பண்ட் வந்து தென்னை மட்டை வலிக்கு கீழே விழுந்து இறந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறதையும் வந்து சஞ்சய் வந்து வேடிக்கை பார்த்துட்டே இருந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் போலீஸார் வந்து குழந்தையை அழைச்சிட்டு போய் குழந்தைகிட்ட வாக்குமூலம் கேட்ட பிறகு அந்த நந்தினி கிட்ட வந்து கிடுக்குப்பிடி விசாரணை செய்யும் போதே சஞ்சய்க்கு வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம், கண்டிப்பாக வந்து நம்ம தான் கொலை செஞ்சங்கிறத குழந்தை வந்து சொல்லிடுச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு உடனடியாக அந்த இடத்த விட்டு தலைமறைவாயிட்டார். அதன் பிறகு நந்தினியை அழைச்சிட்டு போய் விசாரிக்கும் போது அவங்களும் சஞ்சய் தான் அப்படிங்கிறத சொன்ன பிறகு சஞ்சயை தேடும்போது அவர் தலைமறைவாயிட்டாருன்னு தெரிஞ்ச பிறகு அவருடைய செல்போன் எண்ணை வைத்து போலீஸார் 3 மணி நேரத்திலே அவரை கண்டுபிடித்து வேப்பங்குப்பம் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து வந்து அவர்கிட்ட விசாரணையும் செஞ்சுருக்காங்க. இதில் தான் ரெண்டு பேருமே நடந்த சம்பவத்தை ஒப்புக்கொண்டுக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் மீதும் போலீஸார் வழக்கு பதிவும் செஞ்சுட்டாங்க. இது குறித்து போலீசார்கிட்ட சஞ்சய் அளித்த வாக்குமூலத்தில் என்ன சொன்னார்னா, கடைக்கு போயிட்டு பொருளெல்லாம் வாங்கிட்டு மீண்டும் ஊருக்கு வரும்போது நான் ஆட்கள் நடமாட்டம் இல்லாத இடத்தை பார்த்து அங்கு சாலை நடுவே வந்து நான் தென்னை மட்டைகளை போட்டு நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ அந்த வழியாக பரத்தும் அவருடைய மனைவியும் வந்து இருசக்கர வாகனத்தை மெதுவாக ஓட்டிக்கிட்டு வந்தாங்க. உடனே நான் வந்து தென்னை வெட்டக்கூடிய கத்தியோட வந்து நான் மறைச்சி வச்சு அவர்கிட்ட நான் தகராறு செஞ்சேன். இதில் எனக்கும் அவருக்கும் இடையே தகராறு முற்றிய நிலையில் அவருடைய மனைவியின் கண்முன்னே நான் பரத்தை சரமாரியாக வெட்டி கொலை செஞ்சிட்டேன். இதில் பரத்துடைய கை, தலை, முகம் உள்ளிட்டவற்றை வெட்டுக்காயம் ஏற்பட்டு முகம் சிதைந்த நிலையில் சம்பவ இடத்திலேயே பரத் வந்து இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து மனைவி மற்றும் மகளுடைய கண்முன்னே அவர் உயிரிழந்துட்டாரு அப்படின்னு சஞ்சயும் வாக்குமூலம் அளிச்சிருக்காரு. மேலும் இந்த சம்பவத்தில் வேறு யாருக்காவது தொடர்பு இருக்கா, ஒருவரால் இதை செஞ்சிருக்க முடியாது, கண்டிப்பாக இதில் இன்னொருத்தர் கண்டிப்பாக ஈடுபட்டிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி போலீசார் இந்த கொலை சம்பவம் தொடர்பாக மேலும் தீவிரமான விசாரணையை நடத்திட்டு வராங்க. இந்த சம்பவமானது தற்போது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.